அப்ப நீ என்ன ரொம்ப தப்பா புரிஞ்சுட்ட நான் குழந்தைன்னு சொன்ன நீயும் குழந்தைதான் அதுவும் குழந்தைதான் நீ யாவது என் குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்க நான் உன்னை தினம் என் நெஞ்சிலேயே சுமந்துட்டு இருக்கேன் தெரியுமா பிளீஸ் அலாதமா கையெடுக்கமா நீ நல்ல பொண்ணுல்ல பிளீஸ் தயவு செய்து தயவு செஞ்சு கை எடுக்க மாமா ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட எச்ச பிளேட்ல சாப்பிடுற நான் தொட்ட என்ன தப்பு புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா பல புருஷனே எச்சலாய் வந்துட்டீங்க எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார் இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம் உலகம் தெரியாத ஒரு அப்பாவையும் புருஷன் அவன சின்ன வீடு வச்சுக்கோன்னு சொன்னது யார் தப்பு இவ்வளவு பேசுறேன் அனுபவிக்கும் போது பொண்ணு பதட்டி உதாரணம் சொல்லும் போது ரொம்ப நியாயமா இருந்தது அவ கடக்குறான் அவ என்ன மாதிரி கர்ப்பம் ஆகலையே ஆயுத அக்காவும் வேற மாதிரில போயிருக்கோம் அவளுக்கு மட்டும் என்னமோ பெருசா மாதிரி எடுக்கிற சக்தி இருந்ததா எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தது முதல்ல பாகியலட்சுமி நான் பாகியலட்சுமி நான் தப்பு பண்ணிட்டேன் நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் நான் வந்ததெல்லாம் தப்பு பாவம் அது எனக்கு புரியுது என்னை மன்னிச்சிரு பாகியலட்சுமி

யார் இதெல்லாம் எழுதுந்து அந்த கழவி அங்க அவனுக்கு ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதுல யார் தலைவர் நாங்க ரொம்ப சமத்துவமான ஆட்கள் நாங்களே தலைவர் நாங்களே தொண்டரு அவர் என்கிட்ட பேசணும்னு வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்க என்ன விஷயம் சார் மாதிரிதான் இருக்கு எல்லாத்தையுமே கெட்டி தரல போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரதா இருக்கிறது நல்லது

இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால ஒரு கைத்துல கட்டி எடுத்துட்டு பேசிட்டு வந்து பிளீஸ் வந்திருக்கிறது போலீசுங்க மஞ்சள் கயிற தவிர வேற எதை காட்டி அவங்களை ஏமாத்த முடியாது எப்படி எல்லாமோ நடக்கும் நினைச்சேன் இப்படி நடக்குதே நடக்குத பாரு தம்பி ஒண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இன்னைக்கு புதன்கிழமை யோகம் நேரம் கூட நல்லா இருக்கு முருகனை சாட்சி வச்சுக்கிட்டு இந்த இத கட்டு வேண்டாம் பாட்டி அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும் நான் வேணும்னா பதவியாவே இருக்கு

அந்த ஓடுகாலி இப்ப கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான் ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல பாரு உள்ளத்தாச்சு பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு அந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேருமா